செவிலியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு அறிவிப்பு. மூன்றாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், இல்லையெனில் போராட்டம் நடைபெறும். திண்டுக்கல்லில் தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறையின் கிராமம் பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களின் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் திண்டுக்கல்லில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநில ஒருங்கிணைப்பாளர் நிர்மலா, தமிழ்செல்வி, கோமதி ஆகியோர் நிருபர்களுக்கு பேட்டியளித்த போது, தமிழகத்தில் காலியாக இருக்கும் மூன்றாயிரம் கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். துணை சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களை இடைநிலை பணியாளர்களை நியமனம் செய்யும் முடிவை அரசு கைவிட வேண்டும். கிராம சுகாதார செவிலியர் பயிற்சி முடித்தவர்கள் மட்டுமே பணிக்கு நியமிக்க வேண்டும். செவிலியர் தாய் சேய் நலப்பணியில் முழுமையாக ஈடுபடும் வகையில் கூடுதல் கணினி ஆபரேட்டர்களை பணியமர்த்த வேண்டும். அதேபோல் மகப்பேறு நிதியுதவி திட்டத்தை எளிமைப்படுத்த வேண்டும். மேலும் ஆய்வுக் கூட்டங்களில் செவிலியர்கள் பெண் அதிகாரிகளை கண்ணிய குறைவாக பேசுவதை கைவிட வேண்டும். சுகாதார புல் புள்ளி விவரங்களை கொடுப்பதற்கு உரிய அவகாசம் அளிக்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சுகாதார செயலாளர், இயக்குனர், தேசிய சுகாதார குழு இயக்குனரை சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். மேலும் எங்களை கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் பல்வேறு போராட்டங்களை நடத்தப்படும் என தெரிவித்தனர்.
தமிழக அரசிற்கும் பொது சுகாதாரத்துறைக்கும் பல ஆண்டுகளாக காலியாக உள்ள மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். மக்கள் தொகைக்கேற்ப கூடுதலாக ஆரம்பிக்கப்பட உள்ள துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் காலியாக உள்ள துணை சுகாதார நிலையங்களில் பயிற்சி பெற்ற கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பதிலாக இடைநிலை பணியாளர்களை நியமனம் செய்ய உள்ளதாக ஒரு திட்டம் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அத்திட்டத்தை கண்டிப்பாக கைவிட வேண்டும். எல்லா இந்த முறை எல்லா சங்கங்களும் சேர்ந்து ஒரு கூட்டுக்குழுவா போறதுனால கண்டிப்பா அதிகாரிகள் கேட்பார்கள் என்று நம்புகிறோம். அவ்வாறு கேட்காத பட்சத்தில் முதல் கட்டமாக ஒரு மாவட்ட அளவிலான ஒரு போராட்டத்தை நடத்து முன்னெடுப்பது என்றும், அதிலும் கேட்காத பட்சத்தில் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடுவது என்றும் முடிவு செய்துள்ளோம்.